இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைச்சவங்கள சந்திப்பீங்க. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிற நாள். ரிஷப ராசிக்கு குடும்பத்தில் இருக்கிற உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருக்கிறவங்க அறிமுகமாவாங்க. அரசால் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல சில மாற்றங்கள் செய்வீங்க. உத்தியோகத்துல சவாலான வேலைகளையும் சாதாரணமா முடிப்பீங்க. வெற்றி பெறும் நாளா இருக்கும். மிதுன ராசியில இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து பேசுவீங்க. மனம் விட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பணவரவு திருப்தி தரும். உண உறவினர்கள் மதிப்பார்கள். தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல இழந்ததை மீட்பீங்க. உத்தியோகத்தில் பணி பணிகளை விரைந்து முடிப்பீங்க. புதிய பாதை தெரியும் நாளா இருக்கும். கடக ராசிக்கு ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். அடுத்தவர்களை குறை கூறுவதை நிறுத்துங்கள். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு விடாப்பிடியா செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீங்க. பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் தாமதமாகும். சகோதர வகையில் மன வருத்தம் வரும். வியாபாரத்துல முதலீடு செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வரக்கூடும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள். கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிடைக்கும். பெற்றோரோட ஆதரவு பெருகும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு கூடும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களோட உதவியை நாடுவீங்க. புது தொழில் தொடங்குற முயற்சி வெற்றி தரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. சிறப்பான நாளா இருக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட அணுகுமுறையை மாற்றிக்குவீங்க. உறவினர் நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பாங்க. பழைய கடனை பைசல் செய்வீங்க. பிரபலங்கள் உதவுவாங்க. வியாபாரத்துல புது சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரி உங்களை முழுமையா நம்புவாங்க. முயற்சிகள் பலிதமாகும் நாளா இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். உடல் நலம் சீராகும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கத்துக்குவீங்க. புத்துணர்ச்சி பெறுகிற நாளா இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டிரமம் தொடர்றதுனால மற்றவங்களை நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. கோபத்தால் இழப்புகள் ஏற்படும். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவு வந்து நீங்கும். வளைந்து கொடுக்க வேண்டிய நாளா இருக்கும். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட பலம் பலவீனத்தை உணர்ந்துக்குவீங்க. சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீங்க. மனைவி வழியில் அனுகூலம் உண்டு. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. திறமைகள் வெளிப்படும் நாளா இருக்கும். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். வழக்கில் திருப்பம் ஏற்படும். சிலர் உங்களை உங்களோட உதவியை தேடி வருவாங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோக உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்துக்குவீங்க. தொட்டது துலங்கும் நாளா இருக்கும். மீனராசியில இருக்கிறவங்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிஞ்சுக்குவீங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீங்க. உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கிற நாளா இருக்கும். Thank you.